அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நவீன உலகத்தில் நிறைய பெயர்களை, குறிப்பாக மருத்துவம் சார்ந்த பெயர்களை நாம் கேள்விப்படுகிறோம், பயன்படுத்துகிறோம். சைக்காலஜி என்று சொல்கிறார்கள், கவுன்சிலிங் என்று சொல்லுகிறார்கள், மனநல குழப்பத்திற்கு தீர்வு மையம் என்றெல்லாம், கவுன்சிலிங் மையம் என்றெல்லாம் பெயர்கள் சூட்டப்பட்டு நிறைய புது புது வார்த்தைகள் கேள்விப்படுகிறோம். இவைகளெல்லாம் ஆரம்பத்திலேயே இஸ்லாத்திலே கூறப்பட்டிருக்கிறது என்பதுதான் நாம் வியக்கக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன உளவியல் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை முளையிலேயே இஸ்லாமிய வழிகாட்டுதல் மூலமாக கிள்ளி எறிந்து விடலாம். பாருங்கள், நம்ம எல்லோரும் வாட்டி எடுக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரச்சனை கோபப்படுதல். கோபமே படக்கூடாது அப்படின்னு சபதம் ஏற்றிருப்போம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்மை ஒரு விதமான இறுக்கத்திற்குள்ளாக்கி நம் இயல்பை அது மாற்றிவிடுகிறது. ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளனை பொறுத்த வரைக்கும் அவன் நெஞ்சுறுதி மிக்கவனாக, அவன் ஈமானிய உணர்வுள்ளவனாக இருப்பான் என்று சொன்னால் அவனிடத்திலே சில பண்புகள் மிளிர வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், உங்களில் யாருக்காவது உட்கார் நின்று கொண்டிருக்கும் பொழுது கோபம் வந்தால் அந்த கோபத்தை கண்ட்ரோல் செய்வதற்கு உட்கார்ந்துக்கோங்க. கோபம் அடங்கலையா, கோபம் பீறிட்டு மேலெழுந்து வருகிறதா, படுத்து விடுங்கள் என்று இன்றைய சைக்காலஜிகள் எல்லாம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை அன்றே இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஏதோ காரணத்தை சொல்லி இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள், அது வேறு விஷயம். ஆனால் இந்த மனிதனுடைய மனோநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, நாம் படுத்துட்ருப்போம். நம் வீட்டிலே பெரும்பாலும் மனைவிடத்தில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது, இல்லை பிள்ளைகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கோபம் வந்துச்சுன்னா அப்படியே ஆப்போசிட்டாக ரிவேஸில் காட்சிகள் மாறும். படுத்திருக்கும் பொழுது எழுஞ்சி உட்காருவோம், திரும்ப வார்த்தைகள் வசனங்கள் தொடரும்.
என்னடி சொன்ன, யார்கிட்ட என்ன பேச பேசுகிற அப்படின்னு எழுஞ்சி நின்றுவோம். ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அவன் நெஞ்சுறுதி உள்ளவனாக அவன் திகழணும் அப்படின்னா கோபத்தை அடக்கி ஆள்பவன் நெஞ்சுறுதி உள்ளவனாக இஸ்லாமிய பார்வையிலே அவன் வீரனாக கருதப்படுகிறான். இந்த சைக்காலஜி எல்லாம் இப்பொழுது சொல்லிக் கொடுக்கின்ற இந்த விஷயங்களை இஸ்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நமக்கு போதித்திருக்கிறது. ஆம், இது போன்ற நல்லுபதேசங்களை கேட்போம், செயல்படுத்துவோம், இறை அருளை பெறுவோம்.